Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா reincarnated seventh prince season 2 episode 11 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம வில்லனோட ஃப்ளாஷ்பேக் தான் காமிச்சிருப்பாங்க. அதில் இந்த டிவைன் பவரை பற்றி அவன் சொல்லியிருக்கிறது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். பட் நான் முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது reincarnated seventh prince season 2 episode 11. நான் கிரிமிட்டார ஒரு அட்வென்ச்சரர் அப்படின்னு சொல்லி கிரிம் போயிட்டு எல்லாரையும் காப்பாற்றிட்டு இருக்கான். கீழே அங்கே என்ன ஃபைட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி மேலே இருந்து கீழே நடக்கிற எல்லாத்தையும் சென்ஸ் பண்ணுறான்.
சொல்லி
ஆளுங்க எல்லாரும் தோத்துட்டாங்க நம்ம ஹீரோ சொல்றான். நான் அவங்கள மட்டுமே நம்பி இல்லை அப்படின்னு சொல்லி 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்ட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கான கைமராசா அவன் கீழே தூக்கி ஒரு எக்கு மாதிரி போட்டுருதான். எல்லாரும் கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணி டயர்டாகி ஒரு வழியா ஜெயிச்சா இப்போ புதுசாக ஒரு மான்ஸ்டர் அவன் அனுப்பி வச்சுட்டான். எல்லாமே எஸ்ட்ராங் மான்ஸ்டர் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிட்டான்னு சொல்றான். அவன் தூக்கி போட்ட எக்கோட மானா சிக்னேச்சர் எனக்கு தெரியும். நம்ம ஹீரோ டெலிபோர்டேஷனை யூஸ் பண்ணா, உன் டெலிபோர்டேஷனை யூஸ் பண்ண நான் விட மாட்டேன் அப்படின்னு கிட்டான் கண்டினியூஸாக நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான். கலீலியா ஸ்டாப் பண்ணி வச்சிருந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அந்த எஸ்ட்ராங் மான்ஸ்டர் திறந்து விட்டுருது. ஒரு எஸ்ட்ராங் மான்ஸ்டர் இருந்தாலே கஷ்டம், நிறைய எஸ்ட்ராங் மான்ஸ்டர் வேற இருக்கு. போச்சு நம்ம எல்லாம் சாவ போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எல்லா பக்கமும் தோக்குற கண்டிஷன்ல தான் இருக்காங்க. இவ்வளவு தூரம் மக்களுக்கு அநியாயம் நடக்க அவங்க எல்லாரும் சாக போறாங்க. எத்தனையோ நாள் இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவங்கள உன்னால காப்பாற்ற முடியல, உண்மையிலேயே நீ கடவுள் தானா அப்படின்னு கிட்டான் வந்து காமெடியா சிரிச்சா. டேய் உண்மையிலேயே நான் கடவுள் இல்லடா, எத்தனை மட்டும்டா உன்ட்டு சொல்றது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆல்ரெடி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணா இப்போ திரும்பியும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு டாவோ செல்ஃபான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கீழே ஏதோ பெரிய பிரச்சனையை தான் சென்ஸ் பண்றேன் அப்படின்னு கிரிமுஜியரிலையும் திரும்பவும் கீழேயே போக பாக்குறாங்க. இங்க அனஸ்தீசியாவோ திருந்தி தன்னைத்தானே கொல்லலான்னு ரெடி ஆகுறா. பாத்தீங்களா கடவுளே, என்ன மாதிரி ஒருத்தன் தேவை, இதுதான் ஒரு புது ரெவலேஷனுக்காக அப்படின்னு சொல்லி கிட்டான் சொல்றான். இப்பதான் சாரியா வந்துட்டு அவளோட music கை ஆரம்பிக்கிறா. அண்ட் இங்க எஸ்டரும் வந்துட்டு பாட்டு பாடுறதுக்கு ரெடியா இருக்கா. பவுண்ட்லெஸ் இன்னசென்ஸ் அப்படின்னு இதுதான் வந்து எஸ்டரோட லோக்சிமா. எஸ்டரோட அந்த சவுண்டு வந்துட்டு பயத்துல இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் நார்மல் ஆக்குது. ஈவன் அந்த கைமராசும் அசையாம அப்படியே ஸ்டாப் ஆகுது. இங்க கிட்டானும் அட்டாக் பண்றதுல இருந்து ஸ்டாப் ஆகுறான். என்ன அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மட்டும் மூவ் ஆகி ஷேடோ டெலிபோர்டேஷன் பவரை யூஸ் பண்ணி கைமராஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டன்டா கொன்றுதான். எஸ்டரோட பாட்டால தான் அந்த மான்ஸ்டரோட தலையெல்லாம் வெடிச்சிடுச்சு அப்படின்னு மத்தவங்க நினைச்சுக்கிறாங்க. உன்னோட மேஜிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதனால தான் நான் உன்னை உயிரோட வச்சிருக்கேன். பட் இந்த மாதிரி கைமராசு அனுப்புற வேலையெல்லாம் நிறுத்துறியா, ஏன்னா அது என் கிட்ட வேலைக்கு ஆகாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ இப்போதைக்கு கீழே இருக்கிற எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள்லாம் சேஃபாக தான் இருக்காங்க. சாங் ஸ்டார்ட் ஆகாமே இந்த கைமரா தலை வெடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இப்பதான் ஏதோ ஒரு விஷயம் புரிய வருது.
சொல்லி
இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு எனக்கு தெரியும் டான்டே டென்ஷன் ஆகுறான்.
அப்படின்னு
ஈவன் தலை துண்டாகியோ கைமரா அட்டாக் பண்ண வரவோ ஜாக்கிரதை அப்படின்னு ரென் பார்த்தா ஈஸியா டான்டே அதை கொன்றுதான். பாடிட்டு இருக்க அந்த பொண்ணுகிட்ட நான் போறேன், அவளை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் டான்டே சொல்லவோ எஸ்டர் தான் பாடிட்டு இருக்கா அப்படின்னு ரென் சொல்றா.
அப்படின்னு
போப்பு தான் இதுக்கு பின்னாடி இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே டான்டே சீரியஸா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உன் முதுகுல இருக்கிற கோமாளியை விட நீ தான் இன்னைக்கு ஃபைட்ல யூஸ்ஃபுல்லா இருந்திருக்க அப்படின்னு டான்டே ரென்னை பாராட்டுறாரு. நான் அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லவா கிடையாதுன்னு ரென் சொன்னா எல்லா ஹியூமன்ஸ்குள்ளேயும் ஒரு டார்க் சீக்ரெட் இருக்கும், அதுதானே எல்லாரையும் ஹியூமன்ஸாவே மாத்துதுன்னு நம்ம சொல்லிட்டு போகும்போது ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறேன்.
டான்டே
அந்த போப் செலெக்ஷன்லயே நான் யோசிச்சிருக்கணும், கிட்டான் உன்னை நான் ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொல்லி டான்டே வந்துட்டு இருக்கான். கிட்டானோட பிளாஷ்பேக் போகுது. வந்துட்டீங்களா பாடுங்க அப்படின்னு சொல்லி அவன் பையன் கூப்பிட்டா. இவன் ரொம்பவே கேவலமா பாடுறா.
பாரு
இருந்துட்டு உங்களுக்கு பாட தெரியல, இருந்தாலும் உங்க பாட்டு தான் எனக்கு பிடிக்கும் நம்ம பையன் சொல்றான். நீ மக்களுக்கு நல்லது பண்றதுனால கிட்டான் நான் உனக்கு என்னோட டிவைன் சாசரியை கொடுக்குறேன். உனக்கு நல்லா பாடலாம் தெரியாதுங்கிறதுனால நீ டைரக்டா டிவைன் சாசரியை யூஸ் பண்ணலாம், music எதுவும் உனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி அந்த சேரியல் கொடுத்துருப்பான். இப்போ கிட்டான் வந்து ஒரு பிஷப் ரேஞ்சுக்கு வந்துட்டு பியூரிஃபை பண்ண, அப்பதான் நான் நல்லவனா மாறுவேன்னு ஒரு ரவுடி வந்து நிற்கிறேன்.
டா ரா
அவங்களா மனசு திருந்தி நல்லவங்களா வாழாம இந்த மாதிரி பவர்ஸை நம்புறது எனக்கு கொஞ்சம் கடுப்பா வந்தது.
அவ
அவங்களா மனம் திருந்தாம இந்த மாதிரி பியூரிஃபிகேஷனை யூஸ் பண்றது சரிதானே, நம்ம மனசுல இருக்கிற டார்க்னஸை நம்மளா தானே ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிட்டான் யோசிக்க கூடயோ கிட்டான் நல்லா ஜாலியா பேசுறான்.
ந கா
ஈவன் கிங் சார்லஸ் கூட கூட நல்லாவே ஃப்ரெண்ட் மாதிரி இருந்து என்ன வழி நடத்துறான்னு கேட்கவோ அப்ப ஏதாச்சும் சேஞ்சஸ் தேவைன்னா நீ போப்பாகி நீ எதையாச்சும் மாத்துடா அப்படின்னு சொல்லி கிங் சொல்லியிருப்பாரு.
கண்
ஸோ கிட்டான் நார்மலான ஜாலியான லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருந்தான். பட் ஒரு நாள் நொஞ்சா மாதிரி சாப்பாடால ரொம்பவே ஒல்லியா இருக்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு அவன் வீட்டு முன்னாடி இருக்கவும் என் ஒய்ஃப் நல்லா சமைப்பா, உள்ள வந்து சாப்பிட்றியா, என் மகனுக்கும் உன் வயசு தான் ஃப்ரெண்ட் ஆக்குறியான்னு அவகிட்ட நல்லபடியா போய் பேசினா.
அந்த
பொண்ணு பேர அனஸ்தேஷியா. அப்பா என்ன வெளியே பாத்துக்கிட சொன்னாருன்னு வா சொல்றா.
என்ன
என்ன சொன்னாங்கிறத உள்ள போகவுமே கிட்டானுக்கு புரிஞ்சிருது. கிட்டான் மொத்த ஃபேமிலியும் ரத்த வெள்ளத்துல இருக்கு.
படு
அதுக்காக அவன் ஒய்ஃபையோ குழந்தையோ கொண்டுட்டு அனஸ்தீசியாவோட அப்பா கிட்டான் வந்தது கூட கண்டுக்கிடாம உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தனெல்லாம் காட் எதுக்காக ப்ரொடெக்ட் பண்ணணும், ஃபேமிலியவே காப்பாத்தாத காடுக்கு நான் எதுக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு பதிலுக்கு ரிவார்டு தருவாருன்னு நினைச்சு நான் சர்வீஸ் பண்ணிட்டு இல்லையே அப்படின்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன், டென்ஷன், கோவம், சோகம் எல்லாத்தையும் கலந்து கிட்டான் போயிட்டு இவனை பியூரிஃபை பண்ணுதான்.
கா என் பண்ணணும் ஏ கிட்
அப்படி பியூரிஃபை பண்ண ஆக்சுவலி அவன் ஜஸ்ட் நல்லவனா தான் மாறணும். பட் அவன் நல்லவனா மாறாம மனம் திருந்தாம அவன் பாட்டு உட்காந்துன்னு சாப்பிட்டுக்கிட்டே ஏன் இன்னும் மாறலன்னு கன்ஃபியூஷன்ல கண்டினியூஸா அவன் பியூரிஃபிகேஷனை பண்ணிட்டே இருக்கவும் ஃபைனலி அனஸ்தீசியாவோட அப்பா இறந்தே போயிருந்தான்.
இருக்கா சா
சாதாரண ஒரு பசிக்காக அவன் என் ஃபேமிலியை கொண்டுட்டான். பியூரிஃபிகேஷன்ங்கிறது அப்ப எதுக்குதான்?
சா
சாப்பாட்டு கஷ்டத்தினால இவன் இதை பண்ணியிருக்கான். அப்போ உண்மையிலேயே கடவுள் எதை தான் ஈவல்னு நினைக்கிறாரு?
என்
என்னாலதான் இவன் செத்துட்டான், பட் ஆனா நான் இவனை ஜஸ்ட் பியூரிஃபை தான் பண்ணியிருக்கேன், அப்ப இது கொலை கிடையாது தானே கிட்டான் பார்க்கும்போது அனஸ்தீசியா சாரி சாரின்னு சொல்றா.
அப்படின்னு
பட் அனஸ்தீசியாவை கிட்டான் எதுவும் பண்ணல. பாஸ்டர் ஃபைத்து காடு மேல இருக்கிற நம்பிக்கை இது எல்லாமே ஒரு டார்க்னஸ்குள்ள அவனுக்கு போயிடுச்சு. நீங்க தான் போப்பா இருக்கணும்னு கேட்டா அந்த பியூரிஃபிகேஷன் லைட் அவன் மேல போட்டப்ப கூட சின்ன டார்க்னஸ் தெரிஞ்சிருக்காது.
அப்
அப்பதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு எனக்குள்ள இருக்கிற அந்த எண்ணங்கள் அது ஈவில் கிடையாது, அதனால தான் எந்த டார்க்னஸும் என்கிட்ட இருந்து வெளிப்படல அப்படின்னு கிட்டான் பேசிட்டு இருக்கவோ டேய் உன் பிளாஷ்பேக்கை கேட்டு இந்த இடமே பாரு பிளாக் அண்ட் ஒயிட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
அப் இவ்
இவ்வளோ லென்த்தியான பிளாஷ்பேக் கதையை செவன்த் பிரின்ஸான என்கிட்ட நீ எதுக்கு சொல்றேன்னு தெரியல நம்ம ஹீரோ சொல்லவும் ரொம்ப சிம்பிள், எனக்கான இந்த கேள்விக்கு கடவுளான நீங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லவும் நம்ம ஹீரோவோட லூக்சிமா வச்சு டக்குன்னு போய் அவன் மண்டையிலேயே அடிச்சுட்டு எத்தனை தடவை சொல்றது நான் கடவுள் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ரொம்ப
இங்க ஒரு பக்கம் எஸ்டரோட பாட்டு மக்கள் எல்லாத்தையும் நார்மல் ஆக்கிடுச்சு. மான்ஸ்டர்ஸ் அவ்வளவுதான் அட்டாக் பண்ண போகணும். எஸ்டர் அண்ட் சாரியாவை ப்ரொடெக்ட் பண்ண எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. சாங்ல டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிறத வந்துட்டு பேபிலான் மட்டும் தான் சென்ஸ் பண்றான். இந்த சாங் தான் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குது, அது ஸ்டாப் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க. பட் அப்பப்போ ஓடையில அந்த சாங்ல ஏதோ ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் ஏற்படுறதையும் நமக்கு காமிக்கிறாங்க. அட்டாக் பண்ண வர மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ஹீரோ தான் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கான். எஸ்டரோட வாய்ஸ் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த சாங்கை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ரிஹர்சலை விடவும் அந்த சாங் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ நானும் என்னோட பார்ட்டை பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா கிட்டானோட ஒரு கை துண்டா போகுது. சாங்கோட டியூனுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று அட்டாக் பண்றான் நம்ம ஹீரோ சொல்லி இப்போ அவனோட கையை இன்னொரு பக்கம் வெடிக்க வைக்கிறான். எப்படி என் கை வெடிச்சது, அவன் டெலிபோர்டேஷனை யூஸ் பண்ணானா, என்ன நடக்குது அப்படின்னு கிட்டான் யோசிச்சா பிசிக்கலா பார்க்க முடியாது, சவுண்ட் மூலியமா இது டிராவல் பண்றது அப்படின்னு கண்ணுக்கே தெரியாத அட்டாக்கை நம்ம ஹீரோ பண்ணிட்டு இருக்கான். சிவில் வார் பவரோட ஆட்டோ ரிஃப்ளெக்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி ஒரு ஸ்பைனல் ஷீல்டு அவன் போடுறான். உன் அட்டாக் கண்ணுக்கே தெரியாம எவ்வளவு ஃபாஸ்டா வந்தாலும் இது ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கிட்டான் இப்போ ஒரு வழியா நம்ம ஹீரோவோட அட்டாக்ல இருந்து தப்பிச்சா. ஸ்பைனல் த்ரெட்ஸால இது தடுக்க முடியாதுன்னு பெரிய அட்டாக்கா நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். எஸ்டரோட சாங் வர டிஸ்ட்ராக்டிங்கா இருக்கிறதுனால இப்போ அந்த கிட்டான் தான் நம்ம ஹீரோவோட லோக்சிமால அடி வாங்கிட்டு இருக்கான். ஸ்பைனல் த்ரெட்ஸ் மூலியமா கலெக்ட் ஆனதுல நம்ம ஹீரோவோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கறத அவன் ரியலைஸ் பண்றான். இவனோட இந்த மேஜிக், இவனோட இந்த பவர், கண்டிப்பா இவன் ஒரு மான்ஸ்டர், இவன் கடவுளா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கிட்டான் பார்த்துட்டு இருந்தா. ஹார்ட்டை பியூரிஃபை பண்ண ட்ரை பண்ண அது ஒர்க் ஆகல அப்படின்னு பேபிலான் சொல்லியிருப்பான். பேபிலான் சொன்னது உண்மையா ட்ரை பண்ணி பார்த்துருவான். நம்ம ஹீரோ அந்த க்ளோ அப்படிங்கிற ஸ்பெல்லை யூஸ் பண்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இதுல காமிச்சிருக்க அந்த பியூரிஃபிகேஷனை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கே ஒரு தனி லென்த்தி வீடியோ போட வேண்டியது இருக்கும். பட் இந்த எபிசோட்ல காமிச்ச விஷயங்களை நான் உங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ அதை வச்சே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட் தான் ஃபைனல் எபிசோட், ஒர்த்தியா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.